ஒரு சிறிய கிராமத்தில் நான்கு நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் நான்கு பேரும் தினமும் அருகில் உள்ள கடற்கரையில் விளையாடுவது வழக்கம். ஒரு நாள் அவர்கள் அருகில் உள்ள ஒரு வயதான மீனவனிடம் ஒரு விசித்திர கதையை கேட்டார்கள். அவன் சொன்னான், கடலின் நடுவில் புதையல் தீவு இருக்கிறது. அங்கே தங்கம், வைரம், ரத்தினம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அந்த புதையலை தேடி போனவர்கள் யாருமே உயிரோட திரும்பவில்லை என்று கூறினான். இதை கேட்ட நான்கு பேருக்கும் ஆசை அதிகமாயிடுச்சு. நாம் போய் அந்த புதையலை எடுத்து விடலாம் என்று முடிவும் பண்ணினார்கள். அடுத்த நாள் இரவுல படகை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள புறப்பட்டார்கள். பாதி வழி போனதும் புயல் காற்று வீசி படகு சிதறப் போவது போல அசைந்தது. ஆனால் அவர்கள் விடாமுயற்சியுடன் எப்படியோ அந்த தீவையும் அடைந்து விட்டார்கள். தீவில் ஒரு பழைய கல்லாலான பெரிய கட்டிடம் இருந்தது. பார்ப்பதற்கு மிகவும் பழமையாக இருந்தாலும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அவர்கள் ஒருவித பயத்துடன் உள்ளே செல்ல ஆரம்பித்தார்கள். அவர்களை சுற்றி குளிர் காற்றும் இருட்டும் காணப்பட்டது. சுவர்களில் சிவப்பு நிற எழுத்துக்கள் எல்லாம் தெரிந்தது. திடீரென்று ஒரு அலறல் சத்தம் கேட்டது. அவர்கள் பயந்து நின்று கொண்டிருந்தார்கள். காற்று வேகமாக வீச ஆரம்பித்தது. கட்டிடங்கள் எல்லாம் விரிசல் விட ஆரம்பித்தது. ஆக்ரோஷமான அலறல் சத்தம் கேட்டவுடன் கருப்பு நிற பேய் நிழல்கள் அவர்களை சுற்றி வளைத்தன. அதே நேரத்தில் தரை உடைந்து தங்கம், ரத்தினம் எல்லாம் வெளிவந்தது. அவர்கள் கண்கூச ஆரம்பித்தது. அதன் கிட்ட போவதற்கு முன்னாடியே அந்த பேய் அவர்களை தாக்க ஆரம்பித்து விட்டன. அதில் ஒருவன் கீழே விழுந்துட்டான். மற்றவர்கள் எல்லாம் ஓட முயற்சி பண்ணினார்கள். ஆனால் எல்லா வழியும் அடைஞ்சு போயிடுச்சு. இறுதியில் யாருமே திரும்பி வரவில்லை. அடுத்த நாள் காலையில் கிராமக்காரங்களுக்கு கடற்கரையில் அவர்களோட படகு மட்டும்தான் கிடைத்தது. அதற்கு பிறகு யாரும் அந்த புதையல் தீவுக்கும் போகவில்லை. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த கதையை சொல்லுங்கள்.